அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஆஷாட நவராத்திரிக்கு கலசம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கலசத்தை எந்த நேரத்தில் வந்துட்டு கலைக்கணும், கலைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்ய சொல்லியிருக்கேன். அது என்ன விஷயம் அப்படிங்கிறதும், கலச பொருட்களை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்துவதன் மூலமாக நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும் என்பது குறித்தும் நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவுடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து அதன்படி செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்மளில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் அந்த நாளை எப்படி ஓட்டுறது, எப்படி வந்து ஒரு வருத்தம் இல்லாமல் கவலை இல்லாமல் ஓட்டுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கவலையை வந்து வச்சுட்ருப்பாங்க. அதாவது நாளுக்கு நாள் தினம் ஒரு பிரச்சனையை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ, எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, நமக்கு எப்போ பார்த்தாலும் இந்த கஷ்டங்கிறத தாண்டி வேற ஒன்று வரவே மாட்டேங்குது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இப்படி வாழ்கிறதுக்கு வாழாமையே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நம்மளை நாமே நொந்துக்குவோம். சில பேர் பார்த்திங்கன்னா முழுசாவே வந்துட்டு நம்பிக்கையை விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னதான் பண்ணுவாங்க பாவம், ஜான் ஏறுனா முளை சறுக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு அடி எடுத்து வைக்கலான்னு வைப்பாங்க, திடீர்னு கீழே விழுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது மனசு வந்து கண்டவதையும் யோசிக்க தான் செய்யும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனக்குழப்பங்கள், கவலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பண தேவையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பூர்த்தியாகும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். மேலும் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலிமை, நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த நாளுக்குண்டான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி, ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு நமக்கு நவமி திதி இருக்குது. மேலும் திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்று நாளை என்பதே இல்லை, எது கேட்டாலும் இன்னைக்கே கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாட்டிற்கு உரிய நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நரசிம்மருக்கு உரிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரம் நமக்கு இன்னைக்கு இருக்குது. இரவு பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்குது. இந்த நட்சத்திரம் குறித்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இது ஒரு செல்ஃப் கோயிங் ஸ்டார் அப்படின்னு வந்து சொல்லுவேன். எந்த ஒரு கட்டுப்பாடுகளுக்குள்ளேயும் இல்லாமல் தன்னுடைய இதை அதுவே வந்து மாற்றிக்கிறது, அந்த க்ரோயிங் பவர் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் எப்போவெல்லாம் வருதோ அப்போ நட்சத்திரத்துக்கு உரிய சிம்பலை வந்துட்டு உங்களுடைய இடது கையில் வரைஞ்சிக்கோங்க.
வரைஞ்சிட்டு எந்த பிரச்சனையை வந்து தீரணுமோ அதை வந்து நீங்கள் ஒரு கோரிக்கையாக முன் வச்சு அதை தீரணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். இது வரைக்கும் அந்த மாதிரி பார்க்கல, நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் சேனலை பார்க்குறோம், எங்களுக்கு அந்த நட்சத்திரத்தினுடைய சிம்பல் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ஸ்க்ரீனில் பா காட்டுற பாருங்க. இதுதான் வந்து சுவாதி நட்சத்திரத்துக்குரிய சிம்பிள்ங்க. இதை வந்து நீங்கள் ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வச்சு கண்டிப்பாக வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. மேலும் இது வரையறதுக்கு பீரியட்ஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்தில் இப்போ நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதுவுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த நட்சத்திரம் இருக்கும் நேரம் வரைக்கும் இந்த சிம்பிளை உங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னாவே போதும், உங்களையே அறியாமல் உங்களுக்கு ஒரு will power கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் எதிர்த்து போராடக்கூடிய வலிமை கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே அடுத்த செகண்டே வந்துட்டு நீங்கள் இதையா கையில் வந்துட்டு மறக்காமல் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இன்னொரு மெத்தடும் வந்துட்டு சொல்லித்தரேன். இது பார்த்திங்கன்னா உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாக வந்துட்டு நிறைவேறக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நம்ம எடுத்துக்கணும். இதை செய்யும்போது நம்ம யார் கூடயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் தாராளமாக ஆஃபீஸில் இருந்துகிட்டே செய்யலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு எந்த நேரம் வந்தாலும் மறக்காமல் வந்துட்டு செஞ்சிடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே வந்துட்டு நிறைவேறும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதே சமயத்தில் எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாமல் நல்ல ஒரு நீட்டான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அதாவது எந்த கோடுமே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம செய்ய போகிற மெத்தடுக்கு தகுந்த சிம்பிள்ஸும் நம்பரும் மட்டும்தான் அதில் இருக்கணும். அதை தாண்டி வேறு எந்த ஒரு கோடும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ரிசல்ட் வந்து மாறிடும். அதுக்காக தான் வந்து பிளைன் ஷீட் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் ஒரே ஒரு ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மேலும் இந்த முக்கோணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துலேயும் வந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் இது வந்து பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து தரக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் இந்த நவமி திதி இருக்குது பார்த்தீங்களா, நவமி திதிக்கு உரிய சிம்பலும் பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம் தான். அதனால் இன்றைக்கி நம்ம இதை பயன்படுத்துறது நல்லாவே பவர்ஃபுல்லாக நமக்கு வந்து ஒர்க் ஆகும். இது வந்து நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்து இந்த முக்கோணத்தினுடைய அந்த மூன்று கார்னர் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஒவ்வொன்றிலையும் த்ரீ சிக்ஸ் நைன் எழுத தேவையில்லை, ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி எழுதுங்க. த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நம்பரை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த நம்பரை நம்ம இன்றைக்கி பயன்படுத்துறது அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா இது இன்றைக்கி தான் யூஸ் பண்ணணும், அன்றைக்கி தான் யூஸ் பண்ணணும்னு எந்த ரூல்ஸுக்கும் உட்பட்ட நம்பர் கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்குள்ளே தனித்தனியாக எழுதியிருக்கிற இந்த நம்பரை சேர்த்து வந்து எழுதுங்க. த்ரீ சிக்ஸ் நைன்ட்டு உள்ளே வந்துட்டு எழுதிடுங்க.
அதன் பிறகு எந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரே வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்துட்டு எழுதுங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு பணம்னு எழுதுங்க, இல்லைன்னா மணின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இப்போ வீடு தான் உங்கள் கனவு அப்படிங்கும்போது ஹவுஸுன்னு சொல்லிட்டு எழுதுங்க. வேலை தான் கிடைக்கல அப்படிங்கும்போது ஜாப்னு எழுதுங்க. மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா மேரேஜ் இல்லைன்னா திருமணம்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க, நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இந்த மாதிரி ஒரே வார்த்தையில் அடங்குற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்துட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க, இல்லைனா thank you அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருங்க. இப்போ கீழே நான் சொல்கிற பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஒன்பது முறை எழுதுனீங்க அப்படின்னா போதும். வெறும் ஒன்பதே முறை எழுதும் போதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இந்த வார்த்தைக்கு தனி சக்தி உண்டு. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அதே மாதிரியே வந்துட்டு ஸ்பேஸ் விட்டு எழுதுங்க. ஒன்பது முறை எழுதுங்க. சீரியல் நம்பர்லாம் போட வேண்டாம். அப்படியே வந்து நீங்கள் எழுதும் போதே வந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்பது முறை வந்துருச்சான்ட்டு செக் பண்ணிக்கிட்டே வந்து எழுதுங்க. டிவைன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. மேஜிக் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. பிகின் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. Now. Divine magic begin now. Divine magic begin now. Divine magic begin now. இதுதாங்க அந்த மந்திர வார்த்தை. இதை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை தினந்தோறுமே கூட தாராளமாக சொல்லலாம். இன்றைக்கி நீங்கள் இதை ஒன்பது முறை வந்து எழுதிக்கோங்க. ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். மேலே அந்த ட்ரையாங்கிள்குள்ளே என்ன கோரிக்கை எழுதுனீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போயிட்டு தாராளமாக வந்து பார்க்கலாம். இந்த பேப்பரை அப்படியே மடித்து இன்றைக்கி இரவு தூங்கும்போது உங்களுடைய பில்லோ கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. முடிஞ்சால் பில்லோ கவரில் கூட நீங்கள் வந்துட்டு இதையா போட்டு வச்சுக்கோங்க. தினமும் இரவு தூங்கும்போது அந்த பேப்பரை எடுத்து அதில் எழுதின கோரிக்கையை வந்து நிறைவேறின மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இந்த டிவைன் மேஜிக் பிகின்னவை தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிவிட்டு தூங்குங்க. திரும்பியும் வந்து பில்லோ கவர்லேயே வந்து வச்சுக்கோங்க. இது போல் ஒன்பது நாட்கள் வந்து வைங்க. ஒன்பது நாட்களுக்குள்ளாரையே கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறிடும். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் சீக்கிரம் நிறைவேறிடும். கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது அது நிறைவேறுவதற்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். ச தகுந்த சமயத்தில் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். ஒன்பது நாட்கள் முடிந்த பிறகு இந்த பேப்பரை ஒரு விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ நீங்கள் காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. ஊதி விடும்போது thank you universe இல்லைன்னா பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுங்க. இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மேலும் பைசா செலவில்லாத ஒரு எளிமையான பரிகாரம். ஒரு பேப்பரும் பேனாவும் இருந்துட்டாவே போதும். இன்றைக்கி நாளும் நட்சத்திரமும் சேர்க்கையும் அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால எல்லாருமே இன்றைக்கி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.